Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஆண்குறியை பெரிதாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்காக முதல்ல ஒரு கல்வெட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்காங்க தூளாக. இதை நீங்கள் மிக்சியில் போட்டு அதிகமாக அரைச்சி வச்சுக்கிட்டு கூட பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் இருந்தால் போதும். இதை நல்லா இடித்து எடுத்துக்காங்க. இதை வைத்து எப்படி மருத்துவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது இதை நல்லா இடித்து எடுத்துக்கணுங்க. இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையுமே குணமாக்கும். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெஞ்சில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளை கூட வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி உடலே பார்த்திங்கன்னா சுத்தமாகும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். இதை இடித்து ஒரு பவுலில் சேர்த்து ஆலிவ் ஆயில் மெடிக்கலில் கிடைக்கும், வா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். வாங்கி இது முழுகிற வரைக்கும் ஊற்றிக்காங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. காலையில் வச்சு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்படியே கையில் எடுத்து ஆண்குறி ஃபுல்லாக தடவிடுங்க. ஃபுல்லாகவே ஆண்குறி விதை பகுதி எல்லா பக்கமும் தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இப்படி டெய்லியும் செய்கிறதுனால உங்களுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள், ஆண்குறியில் அந்த தசைகள் பார்த்திங்கன்னா சுருங்கி இருந்தாலும் அந்த தசைகள் நல்ல விரிவடையும். ஆண்குறியில் நல்ல ஒரு சதைப்பிடிப்பு என்பது ஏற்படும். நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் டெய்லியும் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சத்தியமாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சொல்கிறேன், உங்களுடைய ஆண்குறியினுடைய வளர்ச்சி என்பது அதிகரிப்பதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.